அடுத்தது 109வது தலைப்பு. 109வது தலைப்பு. அதுல வந்து இடையில வந்து அதாவது தஸ்பியுடைய சிறப்பு அதெல்லாம் என்ன செய்யுது அதுல வருது. 109வது தலைப்பு கைஃப யருத்து ஸலாம், தஸ்பியுடைய அந்த ஃபத் ஸலாத்துடைய சிறப்பு வருது. கைஃப யருத்து ஸலாம் அலல் காஃபிரி இதா சல்லம், காஃபிர் சலாம் சொன்னா எப்படி பதில் சொல்வது. 227வது நம்பர், 227வது நம்பர்ல வருது. இதா சல்லம் அலைக்கும் அஹ்லுல் கிதாப் ஃபகூலு வ அலைக்கும், அஹ்லுல் கிதாப் வேதக்காரர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னால் வ அலைக்கும் என்று சொல்லுங்கள், உங்கள் மீதும் உண்டாவதாக என்று சொல்லுங்கள். இது புகாரியில 6258, 6258வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இப்போ என்னடா இது வந்து பொதுவாக எல்லா யூதர்களையும் குறிக்குதா எல்லா கிறிஸ்தவனையும் குறிக்குதான்னு அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. ஏண்டா அன்றைக்கு யூதர்கள் அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொல்றவர்களாக இருந்தாங்கன்னு வருது. அஸ்ஸாமு அலைக்கும், அஸ்ஸாமுன்னு சொன்னா உங்கள் மீது மரணம் உண்டாவதாக, நாசம் உண்டாவதாக என்று சொல்றது. அதனால ரசூலுல்லாஹ் அலைக்கும் உங்கள் மீது உண்டாவதாக என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னாலே தவிர மற்றபடி அஸ்ஸலாமு அலைக்கும் யாராவது சொன்னா வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று என்ன செய்யலாம் சொல்லலாம் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதுதான் சரியானது. யாரு சாபம் சபிக்கிறன்ற கோணத்துல சொல்றாங்களோ அல்லது குறைச்சி முறையற்ற முறையில் எங்களை நோகடிக்கிறதுக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வஅலைக்கும் உங்கள் மீது உண்டாகாதா. மற்றபடி யாரா எங்களுக்கு சலாம் சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னா நம்ம வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்னது சொல்லுவதில் எந்த தவறும் கிடையாது. முழுமையாக சொல்றதுல எந்த தவறும் கிடையாது.